So இன்னைக்கு நம்ம PV Home made products அவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவான ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். Double eight two five six zero eight four three one is the contact number. So இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற ப்ராடக்ட்ஸ் புக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு அந்த நம்பரில் உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவங்களது எல்லாமே ஹோம்மேடுங்க. பவுடர் ஐட்டம்ஸ்ல இருந்து எண்ணெய் வந்து செக் எண்ணெய் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிக்கிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹைலைட்டே பிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பிக்கிள்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தோம். அதே மாதிரி அதிரசம், எள்ளுருண்டை, இன்னொரு என்னது Biotin laddu, அதெல்லாம் நாங்கள் காலி பண்ணிட்டோம் ஆக்சுவலி.
Biotin laddu.
ஸோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமேசிங்காக இருந்துச்சு. அவங்க கிட்ட ப்ரைஸிங்கும் ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பயோட்டின் பவுடர். ஸோ பயோட்டின் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்காக மெயினாக பயோட்டின் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. So hair growth, hair fall இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப ட்ரௌசியாக இருக்குது, பிளட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த பவுடர் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். எய்தர் கஞ்சி பேஸ், அப்படி இல்லைன்னா ஏதாவது லட்டு அந்த மாதிரி பிடிச்சி கூட நீங்கள் சாப்பிடலாம். ஏர்லி மார்னிங் அப்படி இல்லைன்னா லேட் நைட் எப்படினாலும் நீங்கள் இந்த பவுடரை வந்து கஞ்சி மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சால்ட் ஆர் சுகர் ரெண்டுமே வந்து நல்லாயிருக்கும். ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா two hundred grams one thirty rupees மட்டுமே.
One thirty. One thirty.
ஸோ நெக்ஸ்ட் வந்து உளுந்தங்கஞ்சி. உளுந்தங்கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ், மென்ஸ், அதே மாதிரி கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. பேக் பெயின் அண்ட் போன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்கும்.
Fifty
fifty rupees மட்டுமே ஹண்ட்ரட் கிராம்.
hundred gram.
So அடுத்தது பாதாம் பால் மிக்ஸ். இதை நீங்கள் ஃப்ரீஸில், ஐ மீன் ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சும் சில்லுனும் குடிக்கலாம், இல்லை சூடாக வேணும்னாலும் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். Hundred grams
Hundred.
Hundred rupees மட்டுமே.
One
next வந்து சுக்குமல்லி காஃபி. சுக்குமல்லி காஃபி வந்து கோல்டு, த்ரோட் இன்ஃபெக்ஷனு, இல்லை ஒரு மாதிரி ஜீரணம் ஆகலை அப்படின்னாலும் இந்த சுக்குமல்லி காஃபி வந்து குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். மில்கில் கலந்தும் குடிக்கலாம், ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணியும் குடிக்கலாம்.
one
Fifty gram seventy rupees, hundred gram one forty rupees. அடுத்தது வந்து கொய்யா இலை டீ. கொய்யா இலை டீ வந்து சுகர் பேஷண்ட் ஆகட்டும், இல்லை தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாகட்டும், டெய்லி ஏர்லி மார்னிங் ஒரு ஸ்பூன் பவுடர் வந்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு ஆஃப் கிளாஸாக பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிடும்.
twenty five gram one thirty.
Twenty five gram hundred and twenty rupees. அடுத்தது செம்பருத்தி பூ டீ. ஸோ செம்பருத்தி பூ டீயுமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. Twenty five grams hundred rupees மட்டுமே. அடுத்தது வந்து A B C malt. So A B C malt வந்து கிட்ஸ் ஆகட்டும் பெரியவங்களாகட்டும் யாருனாலும் குடிக்கலாம். ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்ட். இது எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ். எந்த கெமிக்கல்ஸும் மிக்ஸ் பண்ணலை, Colour பவுடர்ஸும் மிக்ஸ் பண்ணலை.
One thirty.
Two fifty gram three hundred rupees.
Hundred.
இதில் சின்ன பேக் வேணும்னாலும் available இருக்கு. அடுத்தது கேரட் மால்ட் வந்து two fifty gram three hundred rupees. இதுலேயே சின்ன பேக்கெட் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு available இருக்கு.
Beetroot malt two fifty gram two fifty rupees. Carrot malt இருக்கு, பீட்ரூட் மால்ட் இருக்கு, ஏபிசி மால்ட் இருக்கு. எது வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலயே உங்களுக்கு வந்து ஸ்மால் பேக் வேணும் அப்படின்னாலும் available இருக்கு, பெருசு வேணும்னாலும் இருக்கு.
Sambar sambar
next வந்து நம்மளுடைய இது மசாலா பவுடர்ஸ், சாம்பார் தூள் வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு நிறைய ஹோட்டல்ஸ்க்கு இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட சாம்பார் பொடி வேணும் அப்படிங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
sixty five rupee ma'am.
Sixty five rupees மட்டுமே.
Rasapodi seventy five ma'am.
அடுத்தது ரசப்பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. ஸோ ஒர்க்குக்கு போகிறவங்களாம் எங்களால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
மல்லித்தூள் forty
பிவி ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் வந்து எல்லாமே அவங்க வீட்லேயே தயாரிக்கிறாங்க. ரொம்பவே ஹைஜீனிக்கான ப்ராடக்ட்ஸ். மல்லித்தூள் forty rupees மட்டுமே.
forty மிளகுத்தூள் forty ma'am.
மிளகாய் தூள் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டுமே. இது குழம்புக்கு, பொரியலுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
Turmeric forty ma'am.
அடுத்தது மஞ்சள், பியோர் மஞ்சள் தூள் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டுமே. பேக் பண்ணியிருக்கும் போதே வாசனை அப்படி இருக்கு.
Chicken masala ma'am sixty.
Next வந்து சிக்கன் மசாலா சிக்ஸ்டி ருபீஸ் மட்டுமே.
Mutton masala
mutton masala seventy rupees மட்டுமே.
biryani masala
Biryani masala hundred and twenty rupees மட்டுமே.
chicken sixty five ma'am.
Chicken sixty five masala fifty rupees மட்டுமே. சிக்கன் பீசஸை ஜஸ்ட் இந்த பவுடரில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஆயிலில் போட்டு நீங்கள் அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் chicken chilli sixty five.
Garam masala ma'am hundred.
Next வந்து Garam masala. நீங்கள் எந்த வெரைட்டி ரைஸ் பண்ணாலும் லைக் இந்த மசாலாஸ் போட்டு பண்ணுற வெரைட்டி ரைஸ்க்கு இதை ஒரு ஸ்பூன் போட்டு பண்ணீங்கனாலே உங்களுக்கு பிரியாணியோடைய டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே.
Fish fry ma'am forty.
Next வந்து மீன் குழம்பு மசாலா ஃபார்ட்டி ருபீஸ் மட்டுமே.
முருங்கை இலை soup ma'am hundred.
Next முருங்கை இலை சூப் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. இது வந்து கோல்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம்.
முடக்கத்தான்
முடக்கத்தான் சூப்பு டுவெண்ட்டி கிராம்ஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் மட்டுமே. த்ரீ த்ரீ கப்ஸ் வந்து நீங்கள் சர்வ் பண்ணலாம் இதில்.
ரச பவுட்ரு
நெக்ஸ்ட் ரசப்பொடி, கொள்ளு சூப்பு.
ரசப்பொடி கொள்ளு சூப்பு ரெண்டு.
ரச கொள்ளு ரசமும் வச்சுக்கலாம், கொள்ளு சூப்பும் வைக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து இட்லி பொடி சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. இதை நீங்கள் வந்து ஆனியன் தோசை மேலே இல்லை வெஜிடபிள் தோசை மேலெல்லாம் நீங்கள் தூவி சாப்பிடலாம். பொடி இட்லி பண்ணலாம், டேஸ்ட் செம்மையாக இருக்கும்.
கொள்ளு சூப்பு
நெக்ஸ்ட் வந்து கொள்ளு இட்லி பொடி சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே.
முருங்கை இலை
முருங்கை இலை பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே.
கறிவேப்பிலை
கறிவேப்பிலை பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே.
கார்
பருப்பு பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ். இது வந்து ரைஸ்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது.
பிரண்டை seventy five ma'am.
பிரண்டை பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே.
Mix ma'am twenty five
Next வந்து health mix two fifty grams packet. இது உங்களுக்கு சின்ன பேக்ல வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும்.
one seventy ma'am.
One seventy rupees மட்டுமே. மார்னிங் அண்ட் நைட் ரெண்டு டைமும் எடுத்துக்கலாம். சாரி, மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைமும் எடுத்துக்கலாம்.
Millet and dosa ma'am.
Next வந்து மில்லட் தோசா மிக்ஸர். இதை ஜஸ்ட் நீங்க தண்ணியில கரைச்சி மாவு பதத்துக்கு நம்ம எப்படி மைதா தோசை கோதுமை தோசை போடுவோம் அதே மாதிரி தான் போடணும்.
Eight
Two fifty gram eighty rupees மட்டுமே.
ragi chapati one sixty ma'am.
Next வந்து ராகி சப்பாத்தி மாவு five hundred grams hundred rupees மட்டுமே.
Thinai chapati ma'am.
திணை சப்பாத்தி மாவு இதுவுமே வந்து உங்களுக்கு one twenty rupees five hundred gram. இதே டூ ஃபிஃப்டி கிராம் வேணும்னாலும் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு available இருக்கு.
Coconut oil ma'am.
Oil items இவங்க கிட்ட சூப்பரா பியூரிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்பவே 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 ஹைஜீனிக்கான ப்ராடக்ட் இவங்க கிட்ட. கோகோனட் oil அரை லிட்டர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ருபீஸ் மட்டுமே.
அரை litre one thirty ma'am.
எவ்வளோ கிறிஸ்டல் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, சூப்பரா இருக்கு ஆயில்.
கடலெண்ணெய் ma'am litre
அதே மாதிரி கடலெண்ணெய், உங்களுக்கு கடலெண்ணெயும் ஸ்மால் பேக்ல இருந்து பெரிய பேக் வரைக்குமே இருக்கு. எத்தனை லிட்டர்ஸ்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
one sixty ma'am.
One sixty rupees. Next வந்து நல்லெண்ணெய் two hundred and ten rupees.
Two ten ma'am.
So இவங்க கிட்ட all over world வந்து shipping சர்வீஸ் available இருக்கு. எந்த லொகேஷனுக்குனாலும் இவங்க சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பிக்கல் ஐட்டம்ஸ். பிக்கல் ஐட்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இந்த மாதிரி எல்லா பிக்கல்ஸுமே இருக்கு. மிளகா இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, மாங்காய் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து வேற என்னடா இருக்கு,
Tomato
tomato தொக்கு,
தக்காளி தொக்கு இருக்கு, வெங்காய தொக்கு இருக்கு.
சின்ன வெங்காயம்,
சூப்பர் சூப்பர் சின்ன வெங்காய தொக்கு இருக்கு.
pickle வந்து seventy ma'am.
தயிர் சாதம், மோர் சாதம், வெறும் ஒயிட் ரைஸ்ல போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவல்ல வச்சிருக்காங்க.
பிரியாணி பேஸ், குல்கந்த்
குல்கந்தும் கிடைக்குது உங்ககிட்ட. குல்கந்த் available இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ்ல வேணும்னா பிரைஸ் எக்ஸ்ட்ரா வரும். பாக்கெட்டா வேணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு பிரைஸ் வரும். இவங்க கிட்ட இந்த மாதிரி அகர்பத்தி ஐட்டம்ஸும் available இருக்கு. இது எல்லாமே ஆர்கானிக் ஐட்டம்ஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது சாம்பிராணி பத்தி கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு அகர்பத்தி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். Twenty five pieces
One twenty nine ma'am. அது
இது வந்து one twenty nine rupees.
இது twenty five ma'am.
Twenty five pieces twenty five rupees.
Twenty one fifty ma'am. Bath
Herbal bath powder இருக்கு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோடா? ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸா?
one fifty ma'am.
One fifty rupees herbal bath powder.
Shampoo வந்து one sixty ma'am.
அதே மாதிரி இவங்க கிட்ட ஷாம்புவும் available இருக்கு, ஆயிலும் available இருக்கு. ரெண்டுமே நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். Hundred and sixty rupees shampoo. Oil one sixty rupees, one sixty rupees.
One sixty ma'am.
Scalp itching இருக்கு, எனக்கு டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கு, ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறவங்க தாராளமா இந்த ஆயில் அண்ட் ஷாம்பு யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் தான், எதுவுமே கெமிக்கல் மிக்சட் கிடையாது.
இதுவும் இருக்குது. ஸ்வீட்டு அதிரசம்
Sweet sir சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டேன். ஸ்வீட் ஐட்டம்ஸ் அவங்க கிட்ட கிடைக்கும். அதிரசம், எள்ளுருண்டை, ரவா லட்டு, லட்டு, அதே மாதிரி இப்ப நான் காமிச்ச வந்து இந்த திணை ஐட்டம்ஸ், அந்த மாதிரி ஆர்கானிக் ஐட்டம்ஸ் உடைய லட்டு உங்ககிட்ட கிடைக்குது.
லட்டு கூட செஞ்சு கொடுப்பாங்க.
எத்தனை கேஜஸ் கேட்டாலும் கிடைக்கும், கிராம்ஸ் கேட்டாலும் கிடைக்கும். வேர்ல்டு வைட் அவங்க shipping சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. P V homemade products double eight two five six zero eight four three one அந்த நம்பர்ல காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களுடைய உங்களுடைய ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி அவங்க கிட்ட உங்களுடைய புக்கிங்ஸையும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.